அன்ஷியா, இனிமே நான் சொல்றதை மட்டும்தான் நீ கேட்கணும், புரியுதா?
ம்.
என்ன மூணு ஒழுங்கா சொல்லு, சரின்னு சொல்லு.
சரி மம்மி.
ஆ.
உனக்கு அறிவு கிடையாது. அவள் சொல்கிறா, நீயும் கேட்குற. அவள் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணுமா? ஏன் உனக்கு சொந்தமான அறிவே கிடையாது உனக்கு? அதனாலே அவன் பாரு. நீ சொல்கிறத மட்டும்தான் கேட்கணுமா? நேற்று தான் உன்னை அவள் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தா?
ஆமா, என்ன சொல்லிட்டு இருந்த?
இந்த நாய் வர வர சரியே கிடையாது, நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்குது. காலையில் வைக்கிறது மத்தியானம் நல்லா இருக்க மாட்டேங்குது, மத்தியானம் வைக்கிறது நைட்டுக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனால நேற்று தான் சொல்லின்னு இருந்தேன். நீ சொல்கிறது கேட்கணும். அறிவும்.
அப்படியா சொல்லிருக்கா?
நான் நீங்கள் சொல்கிறது கேட்க மாட்டேன். நான் என் வழியில் போகிறேன்.
உன் வழியில போறியா? ஏன்
எனக்கும் சொந்த புத்தி இருக்குல்ல, அதான்.
சொந்த புத்தி இருக்கா?
இப்போதான் உனக்கு அறிவு இருக்குதுன்றதை நிரூபிச்சிருக்கேன். ஆயிரம் தான் இருந்தாலும் என்னோட அறிவும் சிந்தனையும் உனக்கு பாயாமலையா இருக்கும்.
உங்களுக்கு ஏன் இந்த தேவையில்லாத புத்தி? கோல் முட்டுற புத்தி எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத புத்தி?
சொந்த புத்தி எங்கேயாவது வேலை செய்த பார்.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால், அமுக்கு டுமுகள் அமால் டுமால், அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.